வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து உப்புமா செய்கிறதுக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக செய்யலான்னு காட்டுறேன். அதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு ரவை எடுத்து இந்த அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் நைட்டில் இதை செய்து சாப்பிட்ருவோம். உங்களுக்கு பிடிக்குமான்னு பாருங்கள். இது செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கட்டாயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டு செவந்த உடனே கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கோங்க, ரீஃபண்ட் ஆயில் மாதிரி விட்டுட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி மெலிஸ் பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். அதை அதோடு சேர்த்து போட்டேன். அதை நான் காட்டலை, அதனால தான் அப்படி எடுத்திருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கக்கூடாது, பாதி வதங்கினா போதும். உப்புமாக்கு வந்து ரொம்ப நம்ம அந்த ப்ரௌன் கலராக வறுக்கிற மாதிரிலாம் வெங்காயத்தை வதக்க தேவையில்லை. கொஞ்சம் பாதி வெ வதங்கினா போதும். வெங்காயம் வாசம் வந்து அதில் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பாதி அளவுக்கு வதங்கின பிறகு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். போட்டு வதக்கின பிறகு நான் ஒரே ஒரு தக்காளி பழம், அது அது சாஃப்டாக இருக்கும் அந்த உப்புமா சாப்பிட்றப்ப, அதுக்காக ஒரே ஒரு தக்காளியை வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா போட வேண்டாம், ஆனால் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். வதங்கின பிறகு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு கூட மெலிசாக கட் பண்ணி போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். நல்லா பொடியாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு அதில் தோலோட மெலிசாக அரிஞ்சு நல்லா கழுவிட்டு பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கணும். இப்போது இதுக்கு வந்து நான் ஒரு மூணு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்தோடனே அதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். முத கொஞ்சம் லைட்டாக போட்டோம். இப்போது ரவைக்கு தேவையான உப்பை இப்போயே போட்டுடணும். போட்டுட்டு ரவையை மெதுவாக கொட்டி அப்படியே கிளறிட்டே கொட்டி விடுங்க. கொட்டிகிட்டே கிளறி விடுங்க. கிளறிட்டு இதை வந்து நல்லா மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே சாஃப்டாக அந்த ரவை வெந்திருக்கும். அப்போ உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட், எப்படா உப்புமா சாப்பிடுவோங்கிற மாதிரி தோணும் உங்களுக்கு அப்போ தான். அதனால் நல்லா பொறுமையாக செய்யணும். உப்புமா தானே கடகடன்னு கிளறி வச்சிட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அது நல்லா வேகாட்டியும் நல்லா இருக்காது. அதில் கொஞ்சம் கடைசியாக மூடி வைக்கிறப்ப ஒரு கரண்டி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து கடலை எண்ணெய் கூட இன்னும் இல்லை இந்த ஆயிலே கூட இன்னொரு ஸ்பூன் விட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டு மறுபடியும் மூடி வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை மூடி மூடி வச்சு இது மாதிரி பரட்டி விட்டு கிளறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். சட்னி எதுவுமே தேவையில்லை, அழகாக சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பிள்ளைங்க கூட எங்கள் வீட்டில் பேரன் பேத்திங்க கூட உப்புமா நான் செய்கிறது வந்து சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குன்னு. எங்கள் தங்கச்சி பேரன் கூட எனக்கு உப்புமா வேணும்னு கேட்டான். நான் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அது ஒரு சரி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வா நான் செஞ்சு தரேன். அவங்க வீட்டில் உப்புமாவே சாப்பிட மாட்டாங்க. உப்புமா சாப்பிட்றதுக்கு நாங்கள் இப்படியே பட்னியாகவே இருந்து செத்து போயிடுறோம் அப்படிம்பானுங்க பசங்க. எங்கள் தங்கச்சி பசங்க வந்து போகிற உயிர் பசியிலே போட்டோம் அப்படிம்பாங்க. எங்கள் வீட்டிலெல்லாம் நாங்கள் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அப்போ இருந்தே வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் நான் செய்வேன், சாப்பிடுவாங்க. எப்போம்மா உப்புமா செய்வீங்கன்னு கேட்பாங்க. ஒரு நாளைக்கு அவசரத்துக்கு நைட்டுக்கு சூடாக வேணும்னாக்கா உப்புமா செய்யுங்கன்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி பழக்கிறது தான் பிள்ளைங்களை. இட்லி தோசையே கொடுத்து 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 பழக்கி வச்சா அப்புறம் அப்படி தான் இருப்பாங்க. எங்கள் பிள்ளைங்க புட்டு இடியாப்பம் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆப்பம் சாப்பிட மாட்டாங்க, இடியாப்பம் இட்லி தோசை தான், பூரி சப்பாத்தி அதோட விட்டுக்குவாங்க. எங்கள் வீட்டில் ராகி புட்டு எல்லாமே சாப்பிடுவோம். பாருங்கள் சூப்பராக முடிஞ்சிச்சு. அழகாக வச்சு அதில் ஒரு வெல்லமோ சர்க்கரையோ வச்சு நீங்கள் அதோட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ஒரு காஃபியை சாப்பிட்டு.